நண்பர்கள் கேள்வி கேளுங்க.
மற்ற மாநிலங்கள்ல இந்த டிஜிபி இன்சார்ஜ் இல்லையா?
அண்ணா, டிஜிபி இன்சார்ஜ் இல்லைன்னு நான் சொல்ல வரலீங்கண்ணா. டிஜிபி இன்சார்ஜ் எப்பவுமே எலெக்ஷனுக்கு முன்னாடி போடுவாங்க, ஒரு அரசு வெளியே போகும்போது போடுவாங்க, புதிதாக அரசு வந்ததுக்கு அப்புறம் அதை வரைமுறைப்படுத்துவாங்க. ஆனா எங்கேயுமே ஆறு பேர்த்த சூப்பர் சீட் பண்ணி பார்த்ததை நான் பார்த்தது இல்லைங்கண்ணா. அதுவும் ஆறு மாதத்திற்கு முன்பே சங்கர் ஜிவால் அவர்கள் ஓய்வு பெற போறாங்கன்னு தெரிந்த பிறகு ஆறு பேர்த்த சூப்பர் சீட் பண்ணி போட வேண்டிய கட்டாயம் என்ன? அதனுடைய வெளிப்பாடு இன்னைக்கு பொறுப்பு டிஜிபி நல்லவரா கெட்டவரா நான் சொல்ல விரும்பலைங்கண்ணா. பொறுப்பு டிஜிபி அவருடைய பதவியேற்பு விழால எட்டு மூத்த ஐபிஎஸ் அதிகாரிகள் பங்கேற்கல. அப்ப ஐபிஎஸ் அதிகாரிகளுக்குள்ளேயே கோஷ்டி பூசல் சண்டை வந்தா பொதுமக்களுடைய உயிருக்கு உத்தரவாதம் யாரு? அதனால் பொறுப்பு டிஜிபி நடைமுறை எதுக்கு? நான் எலெக்ஷனுக்கு எட்டு மாசம் இருக்கு. இன்னைக்கு அவங்க ஆறு மாசம் முன்னாடி ஃபைல் அனுப்பிச்சிருக்கணும். இவங்களா முடிவு பண்ணிட்டாங்க, முதல் மூன்று டிஜிபிக்கள் திமுக எதிரானவங்க, ஏன்னா நம்ம ஆளுகளை அரெஸ்ட் பண்ணிருக்கிறாங்க, இவங்க ஆகாது இவங்க ஆகாதுன்னு எல்லாத்தையும் கழிச்சு கடைசியா ஏழாவதா இருக்கிற தூக்கி போட்டிருக்காங்க. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம். முதலமைச்சர் பதில்